வெற்றிமாறன் இயக்கத்தில் dhanush, amala paul, ஆண்ட்ரியா உள்ளிட்டோர் நடிப்பில் தொடங்கப்பட்ட படம் vada chennai. இந்த படத்திற்கு வேல்ராஜ் ஒளிப்பதிவு செய்து வருகிறார். சந்தோஷ் நாராயணன் இசையமைத்து வருகிறார். இந்த படத்தை வெற்றிமாறனும் தனுஷும் சேர்ந்து தயாரித்து வருகிறார்கள். லைக்கா நிறுவனம் தான் இந்த படத்தை வெளியிட இருக்கிறது. இந்த படத்தின் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண சில நாள்லயே திடீர்னு நிறுத்திட்டாங்க. இதையடுத்து தனுஷும் பவர் பாண்டே, வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகம் ஆகிய படத்துல செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால vada chennai படம் டிராப் ஆகிடுச்சான பல்வேறு தரப்பிலும் கேள்வி எழுந்தது. மேலும் இதற்கான காரணம் என்ன என்று தெரியாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் இந்த படம் எதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டது என்பதை குறித்து வெற்றிமாறன் விளக்கம் அளித்தார். அவர் கூறியதாவது: vada chennai படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போது விசாரணை படம் ஆஸ்கார் பரிந்துரைக்காக தயாராக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதற்காக நேரம் வேண்டுமென தனுஷிடம் கேட்டேன். வேற எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் இதற்கு அனுமதித்திருக்க மாட்டார்கள். ஆனால் தனுஷ் பெருந்தன்மையாக இதற்கு ஒத்துக்கொண்டார். அதனால்தான் vada chennai படம் மறுபடியும் தொடங்குவதற்கு கால தாமதமாகியுள்ளதாக வெற்றிமாறன் தெரிவித்தார். vada chennai படம் தனுஷ் நடிப்பிலேயே அதிக பொருட்செலவில் உருவாக்கப்படும் படமாம். இந்த படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்புக்கான செலவு மட்டும் விசாரணை படத்திற்கான முழு செலவையும் தாண்டிவிட்டதாக கூறுகிறார்கள் அந்த படக்குழுவினர். விரைவில் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்க உள்ளதாகவும் படக்குழு தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிகின்றன.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.